கொண்டு வந்தால் வரவும் மாட்டேங்குது. ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னொரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம். எல்லோரும் செய்கிறாங்க, நம்மளும் செய்வோம். தண்ணி ஊற்றியாச்சு. ஆமே, தண்ணி ஊற்றிட்டு இது என்ன செய்ய போகிறேன்னா, மஞ்சளை கரைச்சி ஊற்ற போகிறோம். ஓகேயா? கரைச்சி ஊற்றுனோம்னா கீழே வந்து எப்படி விழுகுது அப்படிங்கிறத பாட்டில் தான் நல்லா தெரியும். அதை கழுவணும். ஓகே, இதில் ஊற்றி பார்ப்போம். இது சொட்டு சொட்டா ஊற்றணும், சொட்டு சொட்டா ஊற்றணும். இது வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, எண்ணெயும் மஞ்சளும் கலந்து ஊற்றி பார்த்தோம். இல்லை ஹைட்டானதுன்னா நல்லா தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இது சின்னதுங்கவும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நல்லா ஏதோ மண்ணை குழச்சி வச்சது மாதிரி இருக்கு. உடையவே மாட்டேங்குது. எண்ணெயோட கலந்து ஊற்றுனனால அப்படியே நல்லா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, நெட்டு வேறு காலியாக போச்சா? எவ்வளோ ஓடி இருக்கு.